கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இன்றைக்கு நம் தியானத்துக்கு தெரிந்து கொண்டிருக்கிற தேவ வசனம் மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பதாம் வசனங்கள் வரைக்கும். இந்த வசனத்தில் என்ன சொல்லப்படுறது என்று வந்து பார்த்தோம்னா, அப்பொழுது அங்கிருந்த வேதபாரகர்களும் பரிசேயர்களிலிருந்து சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம்மிடத்திலிருந்து நாங்கள் அடையாளத்தை காண விரும்புகிறோம் என்று சொல்கிறார். அதுக்கு அவர் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார்கள் அடையாளத்தை தேடுகிறார்கள், ஆனாலும் இவர்களுக்கோ யோனாவின் அடையாளம் அன்றி வேறு ஒன்றும் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி, யோனா எப்படி அந்த மீனின் வயிற்றில் மூன்று நாள் இருந்தானோ அதே போல மனுஷகுமாரனும் மூன்று நாள் மூன்று நாள் இந்த பூமி இருதயத்தில் வந்து இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேரத்தில் என்ன சொல்ல வருகிறார் என்று வந்து பார்த்தோம்னா, முதலாவது அந்த வேதப்பாரர்கள் அந்த பரிசேயர்கள் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து அடையாளத்தை வந்து கேட்கிறாங்க, ஏதாவது அடையாளம் எங்களுக்கு செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக என்று வந்து பார்த்தா, நீங்க தான் உண்மையான தேவனோட குமாரனாக வந்து இருந்தா எங்களுக்கு வந்து ஒரு அடையாளத்தை செஞ்சு காட்டுங்க, அப்ப நாங்க வந்து உங்களுக்கு நாங்க என்ன பண்ணாங்க அதை நம்புறோம் அப்படின்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து அவங்க வந்து சொல்வார்கள் சொல்கிறார்கள் நண்பர்கள். அதுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல என்ன சொல்லுகிறார் என்று நாம் பார்த்தோம்னா வந்து உங்களுக்கு அடையாளம்லாம் வந்து எதுவும் காட்ட முடியாதுப்பா, உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரே ஒரு அடையாளம். அது என்ன அடையாளம் என்று வந்து பார்த்தா யோனாவின் அடையாளம். யோனாவின் அடையாளம் என்றால் என்னவென்று பார்த்தோம்னா, யோனா வந்து தேவனுக்கு விரோதமாக, யோனா வந்து தேவனுக்கு சித்தத்தின் மாறி வந்து வேற இடத்துக்கு போகும் பொழுது அப்ப அங்கிருந்து ஜனங்கள்னால வந்து அவர் வந்து கடல்ல வந்து தூக்கி போடப்படுகிறார். அப்போ அவர் வந்து அவரை வந்து ஒரு தேவன் வந்து கட்டளை ஒரு மீனின் வயிற்றுல வந்து அவர் வந்து ஒரு மூன்று நாள் வந்து அவர் வந்து சேஃப்டியா வந்து இருப்பார். அதுக்கப்புறமா அவர் வந்து திரும்பி அந்த நிலத்துல வந்து அவர் வந்து லேண்ட் பண்ண எங்க போனோம் அந்த இடத்துல கூட்டிட்டு வந்து மீன் வந்து கரெக்டா வந்து லேண்ட் பண்ண சேஃப்டியாக. ஸோ அதே போல வந்து மனுஷகுமாரனை வந்து மனுஷகுமாரன் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து நம்மளோட பாவங்களுக்காக வந்து இந்த உலகத்தை வந்து மரித்து மீண்டுமாக வந்து அவர் வந்து உயிரோட எழுந்து எழுந்திருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக வந்து இருக்கிறது. ஸோ அதுதான் அப்பா உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான அடையாளமாக வந்து இருக்கிறது என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேரத்தில் சொல்றார். அதாவது அவர் நம்மளுக்காக வந்து மரிச்சாரு, மீண்டும் மீண்டுமாக வந்து மூன்றாம் நாள் உயிரோடு வந்து எழுந்தார். ஸோ அதுதான் இப்போ வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அடையாளம் என்று சொல்லி வந்து யாருக்கு சொல்ற அந்த பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் வந்து சொல்லுகிறாரு. ஸோ இன்றைக்கு கூட நம்மளுக்கு அவர் கொடுக்கப்பட்டு கொடுக்க கொடுத்திருக்கிற அடையாளம் எது வந்து பார்த்தா அதுவாக தான் வந்து எது அவருடைய உயிர் தெழுதல் தான் நம்மளுக்கு அவர் வந்து கொடுத்திருக்கிற அடையாளமாக வந்து இருக்கிறது அன்பானவர்களே. ஆனா இன்னைக்கு ஒரு சில ஜனங்கள் வந்து எப்படி இருக்கிறார்கள் என்று வந்து பார்த்தோன்னா வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய அற்புதத்தை வந்து அவர் வந்து செய்யணும், அவர் எனக்கு வந்து நேரடியாக அவர் வந்து எனக்கு வந்து என்ன பண்ணணும், காட்சி கொடுக்கணும், அவர் என்னோட வாழ்க்கையில வந்து ஒரு சுகத்தை வந்து கொடுக்கணும், என்னை சார்ந்தவர்களுக்கு வந்து ஒரு அற்புதம் நடக்கணும், அப்பதான் நான் வந்து அவர் வந்து என்னை சொந்த ரட்சகருக்கு ஏற்றுக்கணும், அப்பதான் நான் வந்து அவர் வந்து விசுவாசம், அப்பதான் அவர்கிட்ட நான் வந்து வருவேன் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சில ஜனங்கள் வந்து இப்பொழுது வந்து இருக்கிறார்கள் அன்பானவர்களே. அது முற்றிலும் தவறான ஒரு காரணம் காரியமாக வந்து இருக்கிறது. ஏன்னா இந்த வசனத்தை பார்க்கும்போது முக்கியமாக அவங்களுக்கு என்ன அடையாளம் அதே தான் நம்மளுக்கும் அடையாளம். என்னவென்று பார்த்தோம்னா வந்து அவர் நம்மளோட பாவங்க இந்த உலகத்துக்கு வந்து வந்தாரு, மரிச்சாரு, மூன்று நாள் வந்து இந்த உலகத்துல வந்து அவர் வந்து இருந்தாரு இருந்தாரு அதுக்கப்புறமா அவர் வந்து உயிர் தெழுந்தார் அன்பானவர்களே.
ஸோ உயிர் தெழுந்தது மாத்திரம் இல்லாமல் சதா காலங்களும் அவர் எப்படி இருக்கிறாரோ உயிரோடவே வந்து வந்து அவர் வந்து இருக்கிறார். மீண்டும் வந்து உலகத்துக்கு வந்து அவர் வந்து வரப்போகிறார் அன்பானவர். ஸோ இதுதான் அவர் வந்து நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற அடையாளம். ஸோ அதை தான் நம்ம வந்து முக்கியமாக நம்ம வந்து விசுவாசிக்கணும் என்று வந்து அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான அடையாளமாக வந்து இருக்கிறது அன்பானவர்களே. ஸோ கர்த்தர் தான் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.